அனைவருக்கும் வணக்கம். வீட்டை கொஞ்சம் சுண்டங்காய் கொஞ்சம் கூட வந்திருக்குது. அதை வெட்டி எடுத்து மோர் வத்தல் ஒன்று செய்ய போகிறோம். முதல்ல சுண்டங்காயை காம்புகளை கலட்டி துப்புரவாக்கி எடுப்போம். எங்களுடைய வீட்டு சுண்டங்காய் தண்ணியில் போட்டு வடிவாக கழுவி எடுப்போம். கழுவி எடுத்து அதை வடிய விட்டு நல்லா உலர்ந்த பிறகு அதை கீறி விடுவோம்.
சுண்டங்காயெல்லாம் துப்புரவாக்கி கழுவி கீறி எடுத்துட்டோம் உப்பு அதுகள் சேர்றதுக்காக. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம். அந்த சுண்டங்காய்க்கு அளவான உப்பு. இது மோரில் தான் ஊற போட போகிறோம். அதால் மோரும் விடுறோம். இதில் மோரே உப்பே நல்லா சேர்த்துட்டு கட்டி உப்பு போட்டால் நல்ல. இது உப்பு மிளகாய் இதுகளுக்கெல்லாம் நாங்கள் கட்டி உப்பு தான் போடுறோம். நாங்கள் மற்ற உப்பும் போடலாம், கட்டி உப்பு போடுறதும் பிரச்சனை இல்லை, அதுவும் நல்லது. இந்த இதுகளுக்கு சுண்டங்காயை போட்டு ஊற வைக்க போகிறோம். மோர் இன்னும் கொஞ்சம் விட்டு விடுவோம். இப்படியே ஒரு 2 நாளைக்கு ஊற விடுவோம். இடையிடையே இது இருக்கா கிண்டி கலக்கி விடணும். இதை மூடி வைப்போம்.
இடைக்கிட குலுக்கி எடுத்து நாங்கள் இப்போ இதை அள்ளி காய வைக்க போகிறோம். வெயிலுக்குள்ளே மோரை வடிய விட்டு தட்டி எடுக்கிறோம். உப்பெல்லாம் ஊறி அவிஞ்ச மாதிரி கலர் எல்லாம் மாறிட்டுது. இதை இப்படியே வெயிலுக்குள்ளே காய வைப்போம். காலையில் வச்சு பின்னேரம் எடுத்து திரும்ப கொண்டு போய் அதை நாங்கள் அதுக்குள்ளாம் கொட்ட போகிறோம். அதுக்கே திருப்பி திருப்பி கொட்டி எடுக்கிறதால எங்களுக்கு அந்த காஞ்ச பிறகு திரும்பவும் மோரை இழுக்கும். அப்படியே கிளறி போட்டு நாங்கள் திரும்ப மூடி வைக்க போகிறோம். இப்படியே ஒவ்வொரு நாளும் காலையில் எடுத்து காய வச்சு பின்னேரம் கொண்டு மூடி வைக்கிறது. அடுத்த நாள் எடுத்து காய வைப்போம்.
அப்படி அப்படி அதில் கொஞ்சத்துக்கு வச்சிருங்கோ, தண்ணி வடிய விட்டு இப்படி ரெண்டு தரம் தட்டி போட்டு இதுக்கு இதுக்கு.
இன்றைக்கு பேரன் தான் காய வைக்கிறேன்னு சட்டிக்காய் இருந்து சுண்டங்காய் எல்லாம் எடுத்து காய வைக்க கொண்டு போகிறார். வெயிலுக்கு வைக்க போகிறார். அம்மம்மாவுக்கு எல்லா உதவியும் செய்து தருவார். நல்ல பிள்ளை. இப்போ பாருங்கோ, மோர் சட்டிக்கு மோரே இல்லை. காஞ்சி காஞ்சி திரும்ப போட்டு எடுக்கக்குள்ளே அந்த மோரெல்லாம் இழுத்துட்டுது. இனி இப்படியே ஒரு 2-3 நாளைக்கு காய வச்சோம்னு சொன்னால் நல்லா சுருங்கி காஞ்சி வந்துடும். நல்லா காஞ்சி வந்துட்டுது. நல்லா கலகலப்பு சத்தம் எல்லாம் கேட்குது. திரும்ப கொண்டு சட்டிக்க போடுறேன். நல்லா காஞ்சிட்டுது. மோரின் வெள்ளையும் அப்படியே தெரியுது. நல்ல வாசமும் நான் பொரித்து பார்த்து நான் நல்லா இருந்தது. அப்படியே போத்தலுக்க போட்டு வச்சோம்னா தேவைக்கு நாங்கள் எடுத்து பொரித்து கொள்ளலாம். இது வந்து பச்சையாக ஒன்றும் போடாமல் சும்மா காய வச்ச வத்தல். இது கறி காய்ச்சறதுக்கு எடுக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.